கோவையில் பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பில் சமத்துவ பொங்கல் விழா. மத நல்லிணக்கத்தை போற்றும் விதமாக பல்சமய நல்லுறவு இயக்கம் சார்பாக கோவை பேரூர் ஆதீன வளாகத்தில் இந்து, இஸ்லாமிய, கிறிஸ்தவர்கள் மற்றும் சீக்கியர்கள் இணைந்து சமத்துவ பொங்கல் விழாவை கொண்டாடினர். பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் 15ஆம் ஆண்டு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா மற்றும் சமத்துவ பொங்கல் விழா பேரூர் தவத்திரு சாந்தலிங்க அடிகளார் கலை அறிவியல் தமிழ் கல்லூரியில் நடைபெற்றது. பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் தலைவர் முகமது ரஃபீக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில துணைத் தலைவர் பஷீர், ஒருங்கிணைப்பாளர் எம். எம். ராமசாமி, மாநில உயர்மட்ட ஆலோசனை குழு உறுப்பினர் புவனேஸ்வர் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் பேரூராதீனம் தவத்திரு மருதாச்சல அடிகளாருடன் இணைந்து அப்துல் ரஹீம் இம்தாதி, ஜார்ஜ் தனசேகர், குர்பிரீத் சிங், இக்பால் சிங், முகமது அயூப் பாகவி, முகமது அலி உட்பட கிறிஸ்துவ, சீக்கிய மற்றும் இஸ்லாமிய மத போதகர்கள் கலந்து கொண்டனர். இங்கு நடைபெற்ற உரியடி நிகழ்ச்சியில் கல்லூரி மாணவர்களுடன் இணைந்து அனைவரும் கலந்து கொண்டனர். தொடர்ந்து பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக கல்வி உதவித்தொகை, ஏழை பெண்களுக்கு தையல் இயந்திரம், நலிவுற்ற குடும்பங்களுக்கு அரிசி உள்ளிட்ட மளிகைப் பொருட்கள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து பல்வேறு துறைகளில் சிறந்து செயல்படுபவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் நகர திட்ட அலுவலர் ரவிச்சந்திரன், பேராசிரியர் சூரிய நாராயணன், மூத்த வழக்கறிஞர் ராதாகிருஷ்ணன், ஜெயச்சந்திரன் மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் மாநில, மாவட்ட நிர்வாகிகள் சுப்பிரமணியன், ரவி, காந்தி, பூபேஷ், அன்வர் பாட்சா, சீனிவாசன், பத்மநாபன், முகமது அலி, கோவை பஷீர், அபுதாஹிர் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக சமத்துவ பொங்கல் இன்று கொங்கு மண்டலத்தின் நல்லிணக்கத்திற்காக பாடுபடும் பேரூர் சாந்தலிங்க மடத்திலே நாங்கள் நடத்தினோம். எங்களுக்கு உறுதுணையாக பேரூர் மருதாசல அடிகளார் ஐயா அவர்கள் எப்பொழுதும் பல்சமய நல்லுறவு இயக்கத்துக்கு துணையாக உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கின்றார். எங்களுடைய நோக்கம் சமத்துவத்தை பேணுவது. அனைத்து மத விழாக்களையும் நாங்கள் அனைத்து மத தலைவர்களையும் அழைத்து இந்த நாட்டில் ஒற்றுமை ஏற்பட வேண்டும், சகோதரத்துவத்தை வலியுறுத்துவதற்காகவும் நல்லிணக்கம் வளர்வதற்காகவும் இந்த இயக்கம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இன்று நாங்கள் பொங்கல் அனைத்து மதத்தினரோடு சேர்ந்து சமத்துவ பொங்கல் வைத்தோம். ஒரு நாடு வளர்ச்சியடைய வேண்டும் என்றால் அந்த நாட்டில் வந்து ஒற்றுமை இருக்க வேண்டும். அதைத்தான் நாங்கள் 15 ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து இந்த நாட்டுக்காக இந்த தேசம் முழுவதும் இது பரவ வேண்டும் என்பதுதான் பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் நோக்கம்.